எல்லோருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் கிர்ணி பழம் ரொம்ப எளிமையாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சுலபமாக இப்படின்னு எல்லா வகையிலும் இதை சொல்லலாங்க. ஏன்னா இது வளர்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கிர்ணி பழம் நம்ம விதைப்பு முதல் அறுவடை வரை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். மாடி தோட்டத்தில் இந்த கிர்ணி பழம் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. விதைகளை போட்ட உடனே இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக வந்துடும். நான் ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மண் கலவை எடுத்திருக்கேன். இதில் மண்ணை விட சத்தைகளும் சரகுகளும் தான் நிறையா இருக்குது. அதாவது மக்குன இலைத்தழைகள் தான் நிறையா இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே நாலு செடி தாங்க, சும்மா மேலோட்டை தான் போடுறேன். இதுக்கு நிறையா மண்ணோ தண்ணியோ எதுவுமே தேவையில்லை. இந்த விதைகள் முளைக்க ஈரப்பதம் இருந்தாலே போதுங்க, சும்மா அழகாக முளைச்சி வந்துடும். ஒரு 4 விதைகளை போட்டு விட்டுட்டு இதுக்கு மேலே நான் தண்ணியை தெளிச்சிடுறேங்க. ஒரு 5 நாள்லேயே பார்த்திங்கன்னா இந்த செடி சூப்பராக நமக்கு வளர்ந்து வந்துடுங்க. நீங்கள் வீட்டுக்கு ஜூஸ் போட கிர்ணி பழம் வாங்கினாலும் அந்த விதைகளை கொண்டு வந்து இந்த மாதிரி தொட்டியில் கொட்டி விட்ருங்க, அதுவே சூப்பராக வந்துடுங்க. நீங்கள் அதை விதைக்கணுன்றதே கிடையாது. நான் அப்படி தான் போட்டேன், அதில் எனக்கு நிறைய செடிகள் வந்தது. இங்கே பாருங்கள், நம்ம 4 விதைகள் போட்டோம். அதில் 2 செடி வந்து ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. மற்ற 2 விதைகளும் இன்னும் வந்துடுங்க, அது வேஸ்ட்டாக போகாது, கண்டிப்பாக நமக்கு வந்துடும். இந்த விதைகளை நீங்கள் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதை தூக்கி நீங்கள் தொட்டியில் போட்டாலே ரொம்ப சூப்பராக இந்த செடி வந்துடுங்க. காசு போட்டு விதைகளை வாங்கி தான் நீங்கள் இந்த பழத்தை விதைக்கணும்னு அவசியமே கிடையாது. சீசன் டைமில் நமக்கு விதைகள் கிடைக்கும், பழங்கள் வாங்குவோம் இல்லையா, அதுலேருந்து கிடைக்கிற விதைகளை சேமித்து அந்த விதைகளை கொண்டு வந்து நீங்கள் தொட்டியில் சும்மா தூவி விட்டாலே அழகாக வந்துடும் இந்த செடிங்க. இப்போ இந்த 2 செடியை நான் மண்ணில் நட்டுட்டேன். அது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு வாரத்தில் இந்த செடி எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். 2 இலைகள் விட்டுட்டு நமக்கு கொடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வளர்ந்துருங்க. கரெக்டாக ஒரு 35லேருந்து 40 நாளில் நமக்கு பூ வச்சிருங்க. ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு காய் வருங்க. ஆனால் எல்லா காயும் பிஞ்சாகும்னு நினச்சிங்கன்னா அது ஆகாது. நிறைய காய்கள் பார்த்திங்கன்னா நமக்கு உதிர்ந்து தான் போகும். சில பூக்கள் பார்த்திங்கன்னா தானாகவே காய்களாக மாறிடுங்க. அப்படி மாறலைன்னா நீங்கள் இந்த மாதிரி பாலினேஷன் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பிஞ்சு வந்து நல்லா உங்களுக்கு பெருசாயிரும். வரக்கூடிய எல்லா பிஞ்சுகளையும் நீங்கள் பெருசாக்குன்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே வெம்பி கீழே தான் போகுங்க. அதனால் ஒரு செடிக்கு 2 காய் மட்டும் நீங்கள் விட்டாலே போதும். இங்கே பாருங்கள், நான் இப்படி தான் விட்டுருக்கேன். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பிஞ்சுகளாக இருக்குது. கீழே இது ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு பிஞ்சு, மேலே ஒரு பிஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு 4 பிஞ்சுகளுக்கு மேலே லைனாக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இந்த மாதிரி விட்டோம்னா இதில் ஒரு காய் கூட நமக்கு தங்காது. அதனால் எந்த பிஞ்சு வந்து நல்லா பெருசாக இருக்கோ அதை நம்ம காய்களாக வர்றதுக்கு அலோவ் பண்ணிடணுங்க. மற்ற சின்ன சின்ன பிஞ்சுகளை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுக்கலைன்னா அந்த பெரிய பிஞ்சும் நமக்கு சீக்கிரமாக உதிர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் எடுத்தாதான் நமக்கு பெரிய பிஞ்சுகள் அழகாக நின்று நமக்கு காய்கள் வர ஆரம்பிக்கும். நான் ஒரே ஒரு பிஞ்சை மட்டும் விட்டுட்டு மற்ற பிஞ்சுகள் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துடுறேன் பாருங்கள். இதனால் ஒன்றுமே கிடையாதுங்க. நமக்கு இப்படி பண்ணாதான் நமக்கு காய்கள் நிற்கும். இல்லைன்னா நமக்கு காய்கள் எல்லாமே வெம்பி போய் கீழே கொட்டிடுங்க. இப்போ இந்த கொடிக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 பிஞ்சுகளை தான் அலோவ் பண்ணியிருக்கேன். செடியில் பிஞ்சுகள் வச்ச ஆரம்பித்தோடனே நீங்கள் இதுக்கு அடி உரம் கொடுத்துருந்தங்க. கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுங்க, தொழு உரம் கொடுங்க, மீன் அமிலம் கொடுங்க. ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி மாறி மாறி நீங்கள் இதை கொடுத்தாலே போதும். இந்த செடி பார்த்தீங்கன்னா நமக்கு அருமையாக வளர்ந்து வந்துடும். இந்த செடிக்கு நீங்கள் பந்தல் தான் அமைக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. பந்தலே இல்லாமல் இந்த செடியை நம்ம பராமரிச்சிடலாம். பக்கத்தில் என்ன செடிகள் இருந்தாலும் அது மேலே நீங்கள் இதை படர விட்டுருங்க. இந்த காய்கள் பெருசாக நமக்கு ஒரு 1.5லேருந்து 2 மாதம் ஆகுங்க. நல்லா இந்த காய் முத்தின பிறகு தான் நீங்கள் பறிக்க ஆரம்பிக்கணும். நல்லா காய் பெருசானதும் அதோட இலைகள்லாம் நமக்கு காஞ்சி போயிடும். இந்த மாதிரி கொடியே காஞ்சி போயிடும். இந்த மாதிரி கொடி காஞ்சி போனதும் நம்ம இதை அறுவடை பண்ணி எடுக்கணுங்க. கொடி காயிற வரைக்கும் நீங்கள் இதை கொஞ்சம் விட்டுருங்க. அப்போ தான் இது நல்லா நமக்கு பெருத்து வரும். இப்போ எனக்கு எல்லா கொடிகளும் காய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் நான் இப்போ அதை அறுவடை பண்ணி எடுக்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு 2 காய் வச்சுதுங்க. கிட்டத்தட்ட எனக்கு 7-8 செடிகள் வச்சுருந்தேன். ஒரு செடிக்கு 2 காயின்றதுனால எனக்கு நிறைய காய்கள் கிடச்சிது. அதாவது நம்ம கண்ணுக்கே தெரியாமல் எங்கெங்கே அங்கே கொடிகள்லாம் படருதோ அங்கெல்லாம் நமக்கு காய்கள் வச்சுருந்ததுங்க. இந்த கிர்ணி பழம் பார்த்திங்கன்னா நம்ம உடல் சூட்டை தணித்து நம்ம உடம்பை எப்போவுமே குளிர்ச்சியாகவே வச்சுக்கோங்க. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. Vitamin A, vitamin B, potassium, magnesium இதில் நிறையா இருக்குங்க. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதில் பீட்டா கரோட்டின் இருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. கண் பார்வை நல்லா நமக்கு தெரியறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரத்தத்தில் இருக்க கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தவும் இது நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ரத்த சர்க்கரை அளவும் இது குறைக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா கேரளத்து வெள்ளரிக்காங்க, குண்டு வெள்ளரிக்காய். நான் ஏற்கனவே போன பதிவுலலாம் இவங்களை காட்டியிருப்பேன். ஒரு பழக்கடையில் இந்த பழத்தை பார்த்துட்டு லெமன் எல்லோ கலரில் இருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்தது. அதை வாங்கிட்டு வந்து விதைகளை சேமித்து என் மாடி தோட்டத்தில் போட்டேங்க. செடி நல்லா வந்துருச்சு. இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் இனிப்பு இருக்கும். பொதுவாகவே வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீர் சத்தும் கொஞ்சம் சல்லுன்னு தான் இருக்கும். ஆனால் இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு தன்மை அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த விதைகள் கிடச்சா கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டத்தில் போட்டு நீங்கள் இதை அறுவடை ஈஸியாக எடுக்கலாம். நீங்கள் இப்போ தான் புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்க போகிறீங்க, உங்களுக்கு எந்த ஒரு அனுபவம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெலாம்பழம், வெள்ளரிக்காய், கிர்ணிப்பழம் இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி. இதோட விதைகளும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் இதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். கிர்ணிப்பழம் நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சருமத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க.
இந்த கிர்ணி பழத்துக்கு நான் விதைகள் போட்டதோடு சரிங்க, எந்த ஒரு பராமரிப்பும் பண்ணலை. பூச்சி தாக்குதலும் எனக்கு வரவே இல்லை. எந்த ஒரு ஸ்ப்ரேவும் நான் இதுக்கு அடிக்கவே இல்லை. நான் செடிகளுக்கு கொடுத்த உரம்னு பார்த்தீங்கன்னா மாட்டு தொழு உரம் கொடுத்தேன், கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுப்பேங்க, மீன் அமிலம் தெளித்து விடுவேன். இந்த 3 தான் என் மாடி தோட்டத்துக்கு நான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உரங்கங்க. எந்த ஒரு செயற்கை உரங்களும் பயன்படுத்தாமல் இயற்கையான முறையிலே மாடி தோட்டத்தில் ஒரு செடியை வளர்த்து அதுலேருந்து காய்களை பறிக்கும் போது அதில் வர ஆனந்தம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையான ஆனந்தங்க. இந்த பழம் ஒன்று ஒன்று அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. நிறைய காய்கள் அங்கங்கே இருந்தது, சில பிஞ்சுகளும் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு செடிக்கு ஒரு காய் தாங்க. ரோஜா செடியில் இது விதைகள் போட்டு அந்த விதைகள் வந்திருக்கு. நான் ரோஜா செடிகளை கூட காய்கறி விதைகளை போட்டுருவேன். ஏன்னா நம்ம ரோஜா செடிகளுக்கும் இயற்கை உரங்கள் கொடுக்கறதுனால நம்ம காய்கறிகளும் நமக்கு நல்லா வருதுங்க. கடையில் வாங்கினா கூட நமக்கு இந்த அளவுக்கு ஒரு சுவை இருக்குமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. இதில் மாதுளை பழ செடியில் கொடி ஏறி ஒரு காய் வந்திருக்கு. இது ரொம்ப பச்சையாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதனால் இன்னும் இது பழுக்கணும். இதை அப்படியே விட்டுறலாம். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் இருக்குது. இதில் ஒரு செடி வந்து நமக்கு காய்கள் வந்திருக்கு. இது பிஞ்சாக இருக்குது, அதனால் விட்டுட்டேன். பார்த்தீங்களா நமக்கு எவ்வளோ விளைச்சல் கிடச்சிருக்கு, ஒரு 5 கிலோவுக்கு கிடச்சிருக்குங்க. ஒரு அமோக விளைச்சலுங்க இது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.